வணக்கம்ப்பா. வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணிபனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதுதான் இப்போ நான் சொல்லித்தரேன். அது எப்படி வாணிபனுக்குன்னா சும்மா தூக்கி கொடுக்க மாட்டோம். நம்ம வாணிபனுக்கு சும்மா தூக்கி கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். பழங்கள் நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிறணும் அப்படிங்கிறத தான் இப்போ சொல்ல வரேன். இப்போ உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரியில் போய் டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்குறோம், மருந்து மாத்திரைக்கு கொடுக்குறோம். அந்த மருந்து மாத்திரை சைடு எஃபெக்ட் ஆகுது. இவ்வளோ பிரச்சனையெல்லாம் தேவையே இல்லை. நம்ம பழங்கள் தினமும் பழங்கள் சாப்பிட்டு வரும்போது ஏதாவது ஒரு பழமாக சாப்பிட்லாம். வீடுனா ஒரு கொய்யாப்பழம் இருக்கணும், வாழைப்பழம், அப்புறம் பப்பாளி அடிக்கடி சேர்த்துக்கிறணும், ஆப்பிள் சேர்த்துக்கலாம், வயிற்று புண்ணு ஆற்றும். அப்புறம் இந்த நெல்லிக்காய் முடிஞ்சால் தினமும் ஒரு நெல்லிக்காயை நீங்கள் இப்போ இடித்து சாறு அடித்து குடிக்கலாம். இல்லாட்டி பச்சையாக கூட மென்று சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து டெய்லி ஒரு பழம்.